Hi friends, Pandian Store serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். வீட்டில் எல்லா இடத்துலையுமே அரசியை தேடி பார்க்குறாங்க. அரசி வந்து எங்கேயும் இருக்கிறதில்ல. இதை நினச்சி ரொம்பவே பயங்கரமாக ஷாக்கிங்கில் வீட்டில் இருக்க எல்லாருமே இருக்காங்க. எங்கடா போயிருப்பா அரசின்னு சொல்லிட்டு உடனே வந்து சுகன்யா, நான் போயிட்டு வேணும்னா அவள் எங்கே இருக்கா என்ன ஏதுன்னு போயிட்டு தெரிஞ்சுட்டு வரட்டுமான்னு சொல்லிட்டு நேராக சக்திவேல் கிட்ட போகிறாங்க. ஆமாம், எங்கே போயிட்டான் குமார்? குமாரை நான் தான் வந்து அனுப்பி வச்சேன், அவ கூட அரசியும் போனா. அந்த விஷயம் மட்டும் வீட்டில் தெரிஞ்சா என்ன நடக்கும்னு கூட எனக்கு தெரியல, மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. குமாரி வந்து எதுவும் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, நான் வேணும்னா அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் குமார் ஃபோனை எடுக்கிறதில்ல. உடனே குமார் நினைச்சு பார்க்குறாங்க, அவங்க அப்பா நீ எல்லாம் ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டேன், நீ எல்லாம் எதுக்கும் லாக்கி கிடையாதுன்னு சொல்லிட்டு சொன்னது. இது எல்லாம் நினைச்சு பார்த்து ரொம்பவே பயங்கரமா வந்து ஷாக் ஆயிட்டு என்னடா இது இப்படியெல்லாம் வந்து இவங்க பேசுறாங்களேன்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க அரசியை கிட்னாப் பண்ணி வச்சிருக்காங்க. அரசிக்கு மயக்க தெளிஞ்சு எனக்கு வாயை திறந்து விடுன்றாங்க. என்னை விட்டுடு, என்னை எதுக்காக இப்படி பண்ற, உன்னை நம்பினதை தவிர நான் வேற என்ன தப்பு பண்ண, என்னை ஏன் இப்படி எல்லாம் நீ காயப்படுத்துறன்னு நல்லா சொல்லி அரசி பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசுறாங்க. உடனே குமார், உன் குடும்பத்தை பழி வாங்கணும் தான் நான் இப்படி எல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு குமார் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வீட்டுல ஒரு பக்கம் அரசி வந்து இப்படிப்பட்ட தப்பு பண்ணிருக்க மாட்டா, எனக்கு அரசி மேல நம்பிக்கை இருக்கு, அரசி கண்டிப்பா இப்படி பண்ணிருக்க மாட்டேன்னு சொன்னாலும் இப்ப வந்து உடனே பாண்டியன், கோமதி வீட்டுல இருக்க எல்லாருமே ஒரு பக்கம் பதறி போறாங்க. ஒருவேளை அவ அரசியை கிட்னாப் பண்ணி கூட வச்சிருக்கலாம் இல்லையா, அதனால கூட அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கலாம் இல்லைன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே பயங்கரமா ஷாக் ஆயிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. உன்னை எடுத்துட்டு போயிட்டு நான் விட மாட்டேன்டி, எப்ப விடுவேன் தெரியுமா, தாலி கட்ட போற நேரத்துல எடுத்துட்டு போயிட்டு உன்னை விட்டு அதுக்கப்புறம் நடக்க போறத பாருன்னு நல்லா சொல்றாங்க. இதை கேட்ட அரசி ரொம்பவே ஷாக் ஆயிட்டு என்னை விட்டுடு, நான் ரொம்பவே பாவம் இல்லையான்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.